இந்த இந்த சட்டத்தை தெளிவா சொல்லும். ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ அவர் மேல வந்து இவர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேர்ல இவங்க ஆளுங்க இருக்காங்கல்ல, இடியா அந்த எம்டி ஏதோ ஒண்ணு, அது வந்து அரெஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ. ம்.
அவங்க வந்து அரெஸ்ட் பண்றாங்க எம்எல்ஏவை.
ம்.
உன் பேர்ல சந்தேகம் இருக்குப்பா, உன்னை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அவர் தான் ப்ரூஃப் பண்ணணுமா நான் வந்து பண்ணலன்னு. இப்ப அரெஸ்ட் பண்றவங்க தானே டேட்டாஸ் நீ பண்ணிருக்கேன்னு ஆதாரம் இருக்குன்னு பண்ணணும்.
ஏ ஏன் நீ ஏதாவது புத்தி சுவாதந்திரம் பேசுறியா?
ஏரே
யாரு மேல தப்போ அவங்க தானம்மா சொல்லணும். இதுல என்னம்மா இது?
அந்த தப்பே கன்ஃபிளிக்ட் ஆகலமா, இன்னும் உறுதிப்படுத்தவே இல்லை. உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இன்னும் உறுதிப்படுத்தல.
ஆ
விசாரணைன்ற பேர்ல முப்பது நாள் உள்ள வைக்கிறது, பெயில கேன்சல் பண்றது, அப்புறமா பதவியை பறிக்கிறது. இது வரைக்கும் இந்த இந்த எம்டியா இடியா என்னது அவங்க கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இதுல ஒரு ரெண்டு பேர் மேல மட்டும்தான் கன்ஃப ஓகே பண்ணியிருக்காங்க, அதாவது குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆ.
மீதி எல்லாம் விசாரணைன்ற பேர்லயே ஓட்டி இருக்கு வண்டி. அப்ப இவ்வளவு பேரும் ஜெயிலுக்கு போவாங்களா? இப்ப ஜெயிலுக்கு போயிட்டா மறுபடியும் அந்த பதவி அந்த தொகுதி காலியாகுமே. அப்ப அங்க மறுபடியும் ரீ எலெக்ஷன் நடக்குமா? யாரு காசு செலவு பண்ணுவா? பாத்தியாமா இவங்க ஃப்ராடு வேலையை கேளுமா.
ஏ ஃப்ராடு கீடுன்னா மரியாதை கட்டுருவாங்க. எப்போ பாரு ஃப்ராடு. இங்க பாரு, நான் எது எந்த நியூஸ் படித்தாலும் இருந்தாலும் யாடா கூடமா பேசிக்கிட்டே இருக்காரு இருந்தாலே.